நபருக்கு சரியான வேட்பாளருக்கு சரியான சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் அண்ணன் சீமான் அவர்கள் உங்கள் பகுதிக்கு வந்துவிட்டார் இங்கே நாம் கட்சியுடைய வேட்பாளர் மருத்துவர் கௌசிக் அவர்களுக்கு வாக்குகளை கேட்டு உங்களிடத்தில் அண்ணன் செந்தமுகன் சீமான் அவர்கள் எழுச்சி உடைய இருக்கிறார் எங்களின் உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் இதுவரை எத்தனையோ அரசியல் கட்சிகள் இந்த நிலத்திலே நீண்ட காலமாக அரசியல் செய்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி ஆண்டிருக்கிறார்கள் ஆனால் முற்றுமுழுதாக ஒரு மாற்று அரசியல் கோட்பாட்டை தலைவர்களின் வாரிசுகளோ ஏற்கனவே ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அமைச்சர்களின் பிள்ளைகளோ பல ஆயிரக்கணக்கான கோடி சொத்துக்களை பதுக்கி ஒதுக்கி வைத்து அதை பாதுகாக்க அரசியலுக்கு செய்ய வந்தவர்களோ அல்ல நீண்ட நெடுங்காலமாக மக்கள் அனுபவித்து வரும் துன்ப துன்பம் துன்ப உயரங்களை ஏழ்மை வறுமைகளை கணக்கில் அடங்கா சொல்லி முடிக்க முடியாத பிரச்சனைகளை ஒரு பக்கம் மலையை நொறுக்கி கொண்டு போகிறார்கள் மண்ணை அள்ளி விற்கிறார்கள் எதற்கெடுத்தாலும் காசு என்கிற சொல்ல முடியாத ஒரு லஞ்சம் ஊழல் பெருக்கெடுத்து ஓடுகிற இந்த நாட்டில் ஊழலும் லஞ்சமும் தேசிய விட்ட நாட்டில் எல்லாமே காசு என்றாகிவிட்டது சான்றிதழ் வாங்குவது முதல் இறப்பு சான்றிதழ் வாங்குவது வரை ஒரு மனித வாழ்க்கையில் லஞ்சம் போன புற்றாக மாறி நிற்கிறது படிக்கிற கல்வி பார்க்கிற மருத்துவம் எல்லாவற்றையும் காசு கொடுத்து பெற்றாக வேண்டும் என்கிற கொடிய நிலக்கியின் மக்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள் அறிவை வளர்க்கும் கல்வியும் உயிரைக் காக்கும் மருத்துவமும் ஒவ்வொரு குடிமகனுக்குமான உரிமை என்பதை இழந்து நிற்கிற இனத்தின் மக்களாக நாம் நிற்கிறோம் சொந்த நிலத்திலே நாம் எல்லா உரிமைகளையும் இழந்து அடிமைப்பட்டு நிற்கிறோம் இதற்கு காரணம் நீண்ட காலமாக இந்த நிலத்தை ஆண்ட இந்த கட்சிகள் தான் எல்லோரும் நமது உரிமை நமது நலன் எல்லாம் இனிக்க இனிக்க பேசி நம்மளை ஏமாற்றி வீழ்த்தி விட்டார்கள் என்பதை உணர்ந்து தெளிந்த இனத்தின் பிள்ளைகள் நாங்கள் இந்த பக்கம் பார்க்கிறீர்கள் என் வாக்கு விற்பனைக்கு அல்ல என்று எழுதித்திருக்கிறது வாக்குக்கு காசு கொடுப்பவர்களுக்கு கொடுப்பவர்களுக்கு வாக்குக்கு காசு வாங்குபவர்களுக்கு ஓராண்டு சிறை தண்டனை என்று எழுதித்திருக்கிறது ஆனால் நீண்ட காலமாக வாக்குக்கு காசு கொடுக்கிற முறை இங்கே இருக்கிறது ஆனால் அம்பேத்கர் அவருடைய காலம் இப்போது மதிப்புமிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது அவமானகரமானது என்று அன்றே அவர் பேசியிருக்கிறார் ஓட்டுக்கு காசு கொடுப்பவன் பாவி அந்த காசை வாங்கிக் கொண்டு ஓட்டு போடுபவன் திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இந்த முழக்கத்தை முன்வைத்து அண்ணா என்கிற பெருந்தகை தங்கத்தை யாராவது தவிட்டிற்கு விற்பார்களா என்று பேசியது இருக்கிறது ஓட்டிற்கு காசு கொடுக்கிறார்களே காங்கிரசார் அவர்கள் ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி துணைக்கு அழைத்து வருவானேன் அதில் அடித்து சத்தியம் வாங்குவானேன் என்று பேசியதெல்லாம் அந்த காசை கொடுத்து மக்களின் மதிப்புமிக்க ஜனநாயக உரிமையை விலை கொடுத்து வாங்குகிற கேவலமான போக்கு பெருகி பெருகி போராடி பெற்ற உருவாக்கிய மாண்புமிக்க ஜனநாயகத்தை கேடுகட்ட படநாயகமாக மாற்றி நிறுத்தியிருக்கிறார்கள் பணம் இருப்பவர் தான் அரசியல் செய்ய முடியும் அதிகாரத்திற்கு வர முடியும் என்கிற கொடிய சூழல் உருவாகி போனது இதை தமிழ் மக்கள் ஏற்கிறார்களா எதிர்க்கிறார்களா என்பதுதான் கேள்வி அப்படி என்றால் எளிய மக்கள் அரசியலுக்கு வரவே முடியாதா இந்த மண்ணில் பிறந்த மகத்தான தலைவர் மாபெரும் தலைவர் இறக்கும் போது சட்டப்பையிலே நூத்தி பத்து ரூபாயை வைத்து இறந்து போன தலைவர் வாரத்திற்கு ஒரே ஒரு முட்டை ஒரே ஒரு கோழி முட்டை அந்த விட்டால் அவருக்கு வைத்து விட்டால் அடுத்த வாரம் அந்த முட்டையும் இல்லை என்று வாழ்ந்த பெருமகன் பெற்ற தாய்க்கு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேல பணம் அனுப்ப முடியாது என்று சொல்லிவிட்ட ஒரு ஏழை பங்காளன் எளிய தலைவன் நம் உயிர் தாத்தா காமராஜர் அவர்கள் பிறந்து வளர்ந்தது போல் நிலத்திலேயே ஒரு எளிய தலைவன் ஒரு ஏழை எளிய குடும்பத்தில் உழைக்கும் மக்களில் இருந்து அன்றாடம் காட்சிகளில் இருந்து அடித்தட்டு மக்களில் இருந்து இந்த மண்ணில் ஒரு தலைவன் உருவாகவே முடியாது என்ற சூழல் இருந்தால் உழைக்கும் மக்களின் குரல் எங்கே உலக அரங்கில் ஓங்கி ஒழிக்கும் உரிமைக்காக ஒழிக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் நேர்மையின் நேர் வடிவமாக இருந்த நம்முடைய தாத்தா கக்கன் போல ஒரு தலைவன் இந்த நிலத்தில் வர முடியாதா போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவர் அமைச்சர் அரசு பேருந்தில் பயணித்தார் என்று உங்களால் நம்பறி முடிகிறதா தன் மகனுக்கு காவல்துறை அமைச்சராக இருக்கும் போது காவல்துறையின் பணி கிடைத்து விட்டது அப்பா நான் போலீஸ் ஆகிவிட்டேன் காவல்துறையில் வேலை கிடைத்து விட்டது என்று சொன்ன போது நான் சொல்லித்தான் நான் பரிந்துரைத்து ரெக்கமெண்ட் பண்ணி தான் உனக்கு இந்த வேலை கிடைத்தது என்று விமர்சிப்பார்கள் இந்த வேலையை வேணாம் விட்டுவிடு என்று சொன்ன நேர்மையாளர்கள் பிறந்த மண்ணில் வளர்ந்த மண்ணிலே இருந்து இன்னொரு எளிய மகன் ஒரு நேர்மையான தலைவர்கள் உருவாகவே முடியாதா பணம் நூறு கோடி நூத்தி ஐம்பது கோடி முதலீடு செய்துதான் தேர்தலை நின்று வெல்ல முடியும் என்றால் படித்தவர்கள் பண்புள்ளவர்கள் நாட்டை தன் உயிருக்கு மேலாக நேசிப்பவர்கள் எப்படி வர முடியும் கற்றவர்கள் வரவில்லை என்றால் அந்த இடத்தை கலைவர்கள் நிரப்புகிறார்கள் கற்றவர்கள் தான் மற்றவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் கற்றவர்கள் அரசியலுக்கு வரவே முடியாது என்ற சூழல் இருந்தால் எப்படி நல்ல அரசியல் உருவாகும் நல்ல ஆட்சி அமையும் என்பதை அறிவார்ந்த என் இன சொந்தங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் இந்த சூழலில் தான் எளிய பிள்ளைகள் நாங்கள் இங்கே இந்த ஒரு மாற்று அரசியலை முன்வைத்து களத்திலே நிற்கிறோம் வாக்குக்கு காசு கொடுக்கிற முறை இன்றும் தொடர்கிறது இன்றும் தொடர்கிறது அறிவார்ந்த தமிழின மக்களே நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்து பாருங்கள் வரும்போது எங்களை சோதிக்கிறார்கள் நாங்கள் பணம் கொண்டு போகிறோமா என்று டெபாசிட் கட்டுத்தொகை கட்டக்கூட காசு இல்லாத தத்தளிக்கிற எங்களை சோதிக்கிறார்கள் ஆனால் பெருத்தெருவாக வாக்குக்கு காசு கொடுக்கிறவர்களை வேடிக்கை பார்த்து நிற்கிறார்கள் மாற்ற அரசியல் என்று உங்கள் பிள்ளைகள் சொல்வது அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்று உங்கள் பிள்ளைகள் சொல்வது ஒரு வேட்பாளர் ஓட்டுக்கு காசு கொடுத்தார் என்று தெரிந்தால் அவரை பிடித்தால் பத்து ஆண்டுகள் தேர்தலில் நீக்க தடை என்ற நிலையை உருவாக்குவதுதான் இங்கே மாற்றம் அது இல்லை என்றால் இந்த தேர்தலில் அவர் அதிகமாக காசு கொடுத்து விட்டார் என்ற தொகுதியில் தேர்தலை இடைநிறுத்தம் செஞ்சு மறுபடியும் தேர்தல் அளித்தால் அவரே மறுபடியும் தேர்தலில் நின்று வெல்கிறார் இந்த சூழலை மாற்ற வேண்டும் என்று சொல்கிறோம் அதுதான் மாற்றத்திற்கான அடிப்படை அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்று சொல்கிறோம் வாக்குக்கு காசு கொடுத்தவர்கள் வாங்கியவர்களில் ஒரு ஆண்டு சிறை என்றால் யாராவது ஒருவரை சிறைப்படுத்தி நீங்கள் பார்த்திருக்கிறார் யாராவது ஒருவரை சிறைப்படுத்தி பார்த்திருக்கிறார் ஒருவரை ஆனாலும் இந்த முறை ஜனநாயகத்தில் இது எப்படி சகித்துக் கொள்வது இங்க எங்கே நேர்மையான அரசியல் நல்ல ஆட்சி எப்படி அமையும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா அதற்கு இதை விட்டால் ஒரு தருணம் இருக்கா எத்தனை காலத்திற்கு அநீதியை சகித்து சகித்து நாம் பொறுத்து போவது அடிமை எப்படி உருவாகிறான் அநீதியை எதிர்க்கு துணிவில்லாதவன் அதை சகித்துக் கொள்கிறான் தொடர்ச்சியாக சகித்துக் கொள்பவன் அடிமையாகிறான் இதுதான் அடிமையின் பிறப்பு என் அன்பிற்குரிய மக்களே அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் எவன் துணித்து எது துணிந்து எதிர்ந்து நின்று எழுந்து நின்று போராடுகிறானோ அவனே உண்மையான ஜிகாத் என்கிறார் நபிகள் நாயகம் அப்படி உண்மையான ஒரு புனித போராளிகள் இந்த நிலத்தில் எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ அக்கிரமம் நடக்கிறதோ அதை கண்டு பொறுத்துக் கொள்ள முடியாமல் நீ கோவப்படுவாயானால் நீனும் என் தோழனே என்கிறான் கீப விடுதலை புரட்சியாளன் சேகுவரா அவர்கள் எல்லாவற்றையும் வாசித்து நேசித்த உங்கள் பிள்ளைகள் அநீதியை எதிர்க்கு துணிந்து நிற்கிறோம் இந்த களத்திலே உங்களிடத்தில் இருக்கிற வலிமை மிக்க ஒரு ஆயுதம் வாக்கு அதை அநீதிக்கு எதிராக நீங்கள் தூக்க வேண்டும் என்பதுதான் உங்கள் பிள்ளைகள் எங்களினுடைய அன்பான வேண்டுகோள் ஊழல் லஞ்சமற்ற பசி பஞ்சமற்ற சாதிய இழிவு தீண்டாமை கொடுமைகள் அற்ற போதை போதையற்ற அடக்குமுறை ஒடுக்குமுறை பாலியல் வன்கொடுமையற்ற புதிய ஒரு தேசம் படைப்பதற்கு உங்கள் பிள்ளைகள் புறப்பட்டு வருகிறோம் புதிய ஒரு தேசம் செய்வோம் மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் என்று புரட்சி என்பது வரலாற்றின் பக்கங்களை நிறைத்திருக்கிற வார்த்தை பிறந்தார்களே ஒவ்வொரு மனிதனும் தன் கைகளால் திறந்தோறும் நிகழ்த்தக்கூடிய நிதம்தான் புரட்சி என்பதை நீங்கள் தெளிந்தறிந்து உணருங்கள் நீங்கள் வெறுங்காலோடு நடந்தீர்கள் உங்களுக்கு செருப்பு தைத்து தந்த செயல் புரட்சி அந்த செய்த செயல் செய்த செருப்பை தைத்து தந்தவன் புரட்சியாளன் நீங்கள் குப்பை அடுக்கு சாக்கடை மூக்கை பிடித்துக் கொண்டு கடந்து சென்றீர்கள் அதை மூழ்கி எடுத்து ஒருவன் சுத்தம் செய்தான் சுத்தம் செய்த செயல் புரட்சி செய்தவன் புரட்சியாளன் பசியோடு இருந்தீர்கள் உழுது கலைத்து உழைத்து உங்களுக்கு விளைய வச்சு ஒருவன் உணவைத் தந்தான் அந்த செயல் புரட்சி செய்த உழவன் புரட்சியாளன் அன்பிற்குரிய மக்களே நீங்கள் நடந்து செல்ல பாதையின்றி தத்தளித்தீர்கள் தவித்தீர்கள் பாறையை கடும் பாறையை உடைத்து நீங்கள் நடந்து செல்ல பாதை செய்த செயல் புரட்சி செய்து தந்தவன் புரட்சியாளன் இப்படி ஒவ்வொரு நாளும் பல ஆயிரக்கணக்கான நீங்கள் புரட்சியாளர்களை கடந்து செல்கிறீர்கள் சடை முடியோடு தாடி முடியோடு பார்க்க அவர் அசிங்கமாக இருந்தீர்கள் அழைத்து சென்று முடியை வெட்டி அழகுபடுத்தி உங்களை அனுப்புகிற செயல் புரட்சி செய்கிறவன் புரட்சியாளன் இப்படி ஒவ்வொரு நாளும் பல நூறு புரட்சியாளர்களை நாம் கடந்து போகிறோம் அப்படி மாற்றத்திற்கான அரசியலை இந்த மண்ணில் விதைத்திருக்கிற நாம் ஒவ்வொருவரும் இந்த மண்ணிலே மகத்தான புரட்சியாளர்கள் தான் என்பதை அறிவில் சிறந்த என் பெற்றோர்கள் என் அன்பு தம்பி புரிந்து கொள்ள வேண்டும் இதை சாதாரண தேர்தல் என்று நீங்கள் கடந்து போக கூடாது நீண்ட காலமாக இந்த மண்ணிலை நீங்கள் அனுபவித்துவிட துயரம் துன்பங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை உங்கள் மகன் ஓடி வருகிற போதெல்லாம் நூற்று கணக்கான ஆயிரக்கணக்கான மனுக்களை எனக்கு தருகிறீர்கள் இப்போது கூட எல்லா குடும்ப பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க தம்பி எனக்கு வரல என் கணவர் கூட இல்லை நான் பிள்ளைகளால் கைவிடப்பட்டுட்டேன் அந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்க எனக்கு வழி செய்யும் என்று எண்ணற்ற தாய்மார்கள் எப்படியாவது இந்த மதுக்கடையை மூட செய்ய மாட்டாயா என்று மார்கள் எல்லா இடங்களிலும் மனுக்கள் எல்லா இடங்களிலும் பிரச்சனைகள் எங்க தெருவுக்கு பாதை இல்லை எங்க தெருவுக்கு எங்கள் ஊருக்கு குடித இல்லை எங்கள் ஊருக்கு மின்விளக்கு இல்லை இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளை மனுக்களாக கொடுத்ததை நான் பெற்று வைத்திருக்கிறேன் ஆசிரியர் பெருமக்கள் போராடினார்கள் மாணவர்கள் வீதியில் இறங்கி போராடினார்கள் செவிலியர்கள் போராடினார்கள் பரின் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று ஆசிரிய பெருமக்கள் சம வேலை சமஊதியம் கொடுங்கள் என்று ஆசிரியர் பெருமக்கள் ஒப்பந்த தொழில ஒப்பந்த பணியாளர்களாக எங்களை வைத்திருக்கிறீர்கள் எங்களை நிரந்தர பணியாளர்களாக ஆக்குங்கள் ஆசிரியர் பெருமக்கள் போராடினார்கள் மருத்துவ பெருமக்கள் போராடினார்கள் மருத்துவர்கள் உயிரை காக்கும் மருத்துவர்கள் கொரோனா நோய் தொற்று வந்த போது மருத்துவ பெருமக்கள் எல்லாம் கடவுள்களாக தெரிந்தார்கள் செவிலியர்கள் வெள்ளுடை தரித்த செவிலியர்கள் சேவை செய்த தன்னலமற்ற அந்த பெண்கள் தேவதைகளாக இந்த மக்களுக்கு நாட்டுக்கும் தெரிந்தார்கள் ஆனால் அந்த செவிலியர்கள் வீதி நின்று போராடினார்கள் மருத்துவ பெருமக்கள் போராடினார்கள் மாணவர்கள் போராடினார்கள் மீனவர்கள் இன்றும் போராடுகிறார்கள் விவசாயிகள் போராடுகிறார்கள் எங்களுக்கு எங்கள் விளைநிலங்கள் தான் எல்லாம் எங்கள் விளைநிலங்களை பறித்து விடாதீர்கள் என்று வீதி நின்று போராடினார்கள் நம்புங்கள் என் சொந்தங்களே எல்லா போராட்டங்களிலும் அதில் நானும் ஒரு பங்காளனாக அந்த பிரச்சனைகளில் முதல் குரல் கொடுத்து நின்ற மகன் என்ற அடிப்படையில் சொல்கிறேன் பிரச்சனை என்றால் முதலில் வந்து நின்ற மகன் நான் தான் இப்போது இது நம் நாட்டுக்கு பிரச்சனை நம் நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டுக்கும் பிரச்சனை இப்போது நீங்கள் என்னோடு நிற்க வேண்டிய தருணம் இந்த இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்று வைக்க ஒரே ஒன்று நீங்கள் ஒரு விரலால் எங்களுடைய சின்னமாக இருக்கிற மைக்கை மட்டும் ஒரு முறை தொடுங்கள் எல்லா பிரச்சனைக்கும் நீங்களே முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்கிற நம்பிக்கையை இந்த மகன் தருகிறேன் இந்த ஒளி வாங்கி ஒரு மகத்தான கருவி உலகத்தில் எண்ணற்ற புரட்சியை இந்த பூமியிலே விதைத்தவர் புரட்சியாளர்கள் கண்ணீருக்கு பதிலாக கனவுகளுக்கு பதிலாக அறிவியலையும் கண்ணீருக்கு பதிலாக புரட்சியும் விதைத்த மாமேதை மார்க்ஸ் அவர்கள் இதே ஒளிவாகியில் முழங்கியவர் தான் முழங்கியவர்தான் அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது என்று முழக்கத்தை முன்வைத்த ஹோசிமன் முழங்கியதும் இதுதான் ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்கிறது உன்னை விமர்சிப்பவனுக்கு நீ அதை நிரூபிக்க போராடுவதை விட உன்னை நம்பி நிற்கிறவனுக்கு உண்மையா இருக்க போராடு என்ற புரட்சிகள தத்துவ முழக்கத்தை முழங்கியதும் உலகத்தில் வெல்ல முடியாத ஒன்றே கிடையாது சரித்திரத்தில் அப்படி ஒரு படையை இல்லை என்று முழங்கிய ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலின் முழங்கியதும் இந்த ஒளி வாங்கியில் தான் என்பிக்குரிய மக்களே எனவே பல்வேறு புரட்சியாளர்கள் முழங்கிய மண் அனல் அம்பேத்கர் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நாம் அடிமையாக வாழ்வதை விட ஒரு நொடியேனும் சுதந்திரமாக வாழ்ந்து சாவது மேலானது என்ற முழக்கத்தை முன்வைத்ததும் இந்த தான் என் அன்பிற்குரிய சொந்தங்கள் என் அருமை உடன்பிறந்தார்கள் இது ஒரு மகத்தான கருவி இந்த மண்ணிலே மாபெரும் மாற்றத்திற்கு வித்திட்ட அரசியல் புரட்சியை உருவாக்கிய ஒரு அரிய கருவி இந்த ஒளிவாங்கி இனத்தின் வழிதாங்கி நிற்கிற பிள்ளைகள் இந்த ஒளிவாங்கியை சின்னமாக கொண்டு வருகிறோம் இந்த மைக் உண்மைக்கான மைக் நேர்மைக்கான மைக் உங்கள் உரிமைக்கான மைக் எளிமைக்கான வாக்கு செலுத்தி அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த துடிக்கும் எளிய மக்களின் தலைமைக்கு நீங்கள் இந்த வாய்ப்பை தர வேண்டும் மைக்கு சின்னத்திலே விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக நிற்கிற என் உயிர் தம்பி கௌசிக் அவர்கள் படித்துக் கொண்டிருந்தார் கேரளாவிலே அவர் மருத்துவர் ஆகிவிட்டு பிஜி போஸ்ட் கிராஜுவேஷன் படிப்பதற்கு அவர் அவர் வந்து இந்த படிக்க கேரளாவிலே போய் நீட்டு தேர்வுக்கு பயின்று கொண்டிருந்த போது அவரை அழைத்து வந்து நீ பிறகு படிக்கலாம் இங்கே வந்து முதலில் இந்த வேலையை செய் நீ இதுவரை உடல் உடல் நலத்திற்கு தானே தேக தானே மருத்துவம் செய்தாய் இனி தேச நலனுக்காக மருத்துவம் செய்ய என்னோடு வா என்று அழைத்து வந்திருக்கிறேன் என் எளிய தம்பி வயதில் மிகவும் இளையவன் ஆனாலும் அண்ணன் அழைத்த பொறுப்பை உணர்ந்து இந்த நிலத்தில் நின்று அரிய பெரிய தலைவர்கள் என்னுடைய மாமனார் அவர் காளிமுத்தவர்கள்லாம் நின்று வென்று இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக கடமை செய்த இந்த பாராளுமன்ற நாடாளுமன்ற தொகுதியிலே என்னுடைய தம்பி மிக மிக இளமயதை கொண்டவன் உண்மையும் நேர்மையுமாக இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக உழைப்பான் அவனுக்கு இந்த மைக் சின்னத்திலே வாக்கை தந்து இந்திய நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வையுங்கள் உங்களின் உரிமைக்காக இதே ஒளிவாங்கியில் அவன் முழங்குவான் என்கிற உறுதியை நான் தருகிறேன் உங்களின் மதிப்புமிக்க வாக்கை எளிய பிள்ளைகள் எங்களுக்கு தந்து உங்கள் வயிற்றிலிருந்தே வந்திருக்கிற உங்களின் பிள்ளைகள் எங்களுக்கு தந்து வானத்திலிருந்து இருந்து யாரும் உங்களை ரசிக்க வரமாட்டார்கள் அது நம்புங்கள் உங்கள் வயிற்றிலிருந்தே உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வந்திருக்கிறோம் எங்களுக்கு வாய்ப்பு தந்து வலிமைப்படுத்துங்கள் அரசியல் என்பது அரசியல் என்பதை அன்பிற்குரிய மக்களே தன்னலமற்று மக்களுக்கு செய்கிற தொண்டு என்கிறார் பெருந்தலைவர் காமராஜர் அரசியல் என்பது அதிகாரத்தை மக்கள் மீது செலுத்துகிற விவகாரம் அல்ல என்கிறார் எங்கள் உயிர் தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் சொல்கிறோம் அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான் என்று அப்படி எல்லா உயிர்களுக்குமான அரசியலை செய்வதற்கு அரிய வாய்ப்பு இது எங்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்குங்கள் நீங்கள் கொடுத்து பார்த்து விட்டீர்கள் பாரதிய ஜனதாவிற்கு பலமுறை வாய்ப்பு காங்கிரசு கை சின்னத்திற்கு வாக்கு செலுத்தி பலமுறை வாய்ப்பு இலை சூரியனுக்கு வாக்கு செலுத்தி செலுத்தி பலமுறை வாய்ப்பு கொடுத்து விட்டீர்கள் ஒரு முறை உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்தி வாய்ப்பு தாருங்கள் என்று அன்போடு வேண்டுகிறேன் என் அன்பு தம்பி கௌசிக் அவர்களுக்கு விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியும் மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் புரட்சி எப்போதும் வெல்லும் எங்கள் வெற்றியும் அதை சொல்லும் எங்களின் இலக்கு ஒன்றுதான் என் இனத்தின் விடுதலை மாற்றம் என்பது சொல்லல்ல செயல் இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி நன்றி வணக்கம் நாம் தமிழ்